ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த குளிர்காலத்தில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம் பண்ண வேண்டியது ரொம்ப அவசியம். இம்யூனிட்டி பவர் எதனால அப்படின்னா, இந்த குளிர்காலத்தில் தான் காய்ச்சல், சளி, இருமல் இந்த மாதிரி நிறையா டிசீஸ் அதிகமாக பரவும். இந்த டைமில் நம்ம இம்யூனிட்டி பவரை பில்ட் பண்ண வேண்டியது ரொம்ப அவசியம். அது எப்படி பண்ணலாம்? இது நம்ம நேச்சுரலாக நம்ம எடுக்கிற ஃபுட்ஸ்லேயே நிறைய ImmunityBoost பண்ணக்கூடிய ஃபுட்ஸ் இருக்குது. அது என்னென்னங்கிறது இந்த வீடியோவில் நான் டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு ஃபுட்டு நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்ச இஞ்சி, ஜிஞ்சர். இது குளிர்காலத்தில் ஒரு வகையான பாடி ஹீட் ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய ஃபுட். இது இதில் இருக்கிற மசாலா, இஞ்சியோட மசாலா என்ன பண்ணும்னா பாடிக்கு நேச்சுரலாக ஹீட் ப்ரொடியூஸ் பண்ணும், குளிரை எதிர்த்து போராடும். இந்த ஃபுட் நம்ம எடுக்கும்போது சளி, காய்ச்சல், இருமல் இந்த மாதிரியான டிசீஸ்லேருந்து நம்ம விலகியே இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இஞ்சி ஒரு ஆன்டி இன்ஃப்ளமேட்ரியாகவும் ஒர்க் பண்ணுது. குளிர்காலத்தில் நம்மளுக்கு வாத நோய்கள்லாம் வரும் இல்லையா? பக்கவாதம், முடக்குவாதம், நடுக்கவாதம், இந்த மாதிரி வாத நோய்கள், உடம்பு வலி, அது மட்டும் இல்லாமல் உடம்புல வீக்கம், இது எல்லாமே கம்மி பண்ணுறதுக்கு இஞ்சி ஒரு பெரிய மருந்தாக இருக்குது. இது நம்ம இன்டேக் பண்ணும்போது, நம்ம ரெகுலராக நம்ம ஃபுட்டில் நம்ம சேர்த்திக்கும் போது இதில் இருந்து நம்மளுக்கு ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி கிடைக்கும். ஸோ இது ஆன்டி இன்ஃப்ளமேட்ரியாகவும் ஒர்க் பண்ணுது. அது மட்டும் இல்லாமல் குளிர்காலத்தில் நம்மளுக்கு ஜீரண சக்தி ரொம்ப கம்மியாகவே இருக்கும். டைஜஷன் சரியாக நடக்காது. நைட் என்ன சாப்பிட்டாலுமே தொண்டையிலே நிற்கிற மாதிரிலாம் இருக்கும். அந்த ஃபீல் எல்லாமே கம்மி பண்ணுறது இஞ்சினால் மட்டும்தான் முடியும். ஸோ இஞ்சி உங்களோட டைஜஷனுக்கும் சேர்த்து ஹெல்ப் பண்ணுது. ஓகே, இந்த இஞ்சியை நம்ம எப்படி எடுக்கலாம் அப்படின்னா, நார்மலாக ஒரு சுடு தண்ணியில் தேனோட மிக்ஸ் பண்ணி, ஒரு சின்ன இஞ்சி துண்டு தேனோட மிக்ஸ் பண்ணி எடுக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் இஞ்சி டீயாக கூட நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரிலாம் எடுக்கும்போது நம்மளுக்கு இந்த குளிர்காலத்தில் சுறுசுறுப்பாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கிறதுக்கு இந்த இஞ்சி பெரிய ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். செகண்ட் ஒரு முக்கியமான ஃபுட் மஞ்சள், டர்மரிக். இது உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகம் பண்ணுறது மட்டும் இல்லாமல் உங்கள் மசிலை ஆக்டிவாக வச்சுக்கிறதுக்கும் இது ஹெல்ப் பண்ணும். அதே மாதிரி உங்களோட இன்டீரியர் பாடிக்குள்ளே இருக்கிற பார்ட்ஸ் எல்லாமே ஸ்டிமுலேட் பண்ணுறக்கும் இது ஒரு நல்ல ஃபுட்டாக இருக்கும். ஸோ மஞ்சளையும் மறக்காமல் இது கூட சேர்த்து சாப்பிடுங்க. இந்த மஞ்சளை டெய்லி பாலோட கலந்து எடுத்துக்கலாம். இல்லை நார்மலாக வந்துட்டு ஏதாவது ஃபுட்டு கூட நம்ம சாப்பிட்ற ஃபுட்லேயே வந்துட்டு நம்ம மஞ்சள் கண்டென்ட் ஆட் பண்ணுறோம் இல்லையா, அது இந்த குளிர்காலத்தில் கொஞ்சம் அதிகமாக ஆட் பண்ணாலும் கூட நம்மளுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது நேச்சுரலாகவே உங்களோட பாடியில் இருக்கிற நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகம் பண்ணுறதுக்கு ஒர்க் பண்ணுது. ஸோ இந்த குளிர்காலத்தில் இஞ்சியோடு சேர்த்து மஞ்சளையும் எடுத்துக்கோங்க, உடம்பு ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க.
மூணாவது முக்கியமான ஃபுட்டு லெமன், எலுமிச்சை. இது இம்யூனிட்டி பவரை பில்ட் பண்ணுறது மட்டும் இல்லாமல் இதில் நேச்சுரலாகவே வைட்டமின் சி அப்படிங்கிற ஒரு கண்டென்ட் அதில் அதிகமாகவே இருக்குது. இந்த வைட்டமின் சி அதிகமாக இருக்கும்போது என்ன ஆகும்னா உங்களோட பாடியை ரொம்ப ஆக்டிவாக வச்சுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அதே மாதிரி ஸ்கின் க்ளோ ஆகிறதுக்கும் இது ஹெல்ப் பண்ணும். உங்களோட மேல் தோலுக்கும் இது நல்லது. அதே மாதிரி இந்த லெமன் என்ன பண்ணும் அப்படின்னா உங்களைய ஆக்டிவாக வச்சுக்கிறது மட்டும் இல்லாமல் ஜீரண சக்தி அதிகம் பண்ணுறது மட்டும் இல்லாமல் உங்கள் உடம்புல இருக்கிற வேஸ்டேஜ் வெளியில் போகிறதுக்கும் இது ஒரு பெரிய யூஸ்ஃபுல்லாக இருக்க போகுது. அதே மாதிரி இந்த லெமனை வந்துட்டு நார்மலாக லெமன் டீயாக எடுத்துக்கலாம், இல்லையா ஜூஸஸாக போய்க்கலாம், லெமன் ஜூஸ் போய்க்கலாம். இந்த மாதிரி நம்ம எடுக்கும்போது இதில் இம்யூனிட்டி பவர் அதிகமாக இருக்குது. ஸோ அந்த ரெண்டு ஃபுட்டோட சேர்த்து லெமனையும் கன்சிடர் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நான் ஃபஸ்ட்டே உங்ககிட்ட சொல்லியிருந்தேன், இந்த குளிர்காலத்தில் நம்மளுக்கு பாடியில் ரொம்ப வீக்னஸ் இருக்கும், அதே மாதிரி மசில் எல்லாமே வீக் ஆகும், டயர்டாகும், ரெக்கவரி இருக்காது. அது மட்டும் இல்லாமல் வாத பிரச்சனைகள், கை கால் முடக்குவாதம், பக்கவாதம் இந்த மாதிரிலாம் வரும்னு சொல்லியிருந்தேன். அதுக்கு நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம கிளினிக்லேயே நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டுருக்கோம். நம்ம கிளினிக் கோயம்புத்தூரில் இருக்குது. ஸோ இந்த கன் வந்து இது ஹைப்பரஸ் கன்னுன்னு சொல்லுவோம். இந்த கன் மூலிமா நம்ம டைட்டான மசிலை லூஸ் பண்ணுறோம் இல்லையா, இந்த மாதிரி டைட்டான மசில் லூஸ் பண்ணுறோம். இது மாதிரி நிறைய ட்ரீட்மெண்ட்ஸ் நம்ம கிளினிக்கில் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதை பற்றி உங்களுக்கு ஃபர்தராக டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா நான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் அதே மாதிரி டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய ஃபோன் நம்பரும் கொடுக்குறேன். எனக்கு எந்த டைமில் வேணாலும் டெக்ஸ்ட் மட்டும் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் ஒரு டெக்ஸ்ட் மட்டும் பண்ணுங்கள். ஏன்னா கால் பண்ணால் சம்டைம்ஸ் என்னால் அட்டன் பண்ண முடியாது. ஸோ எனக்கு உங்கள் ஃப்ரீ டைமில் எனக்கு வாட்ஸ்அப்பில் ஒரு டெக்ஸ்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்லுங்கள். நான் சடனாக உங்களுக்கு சொல்யூஷன் கொடுக்குறதுக்கு நான் ஹெல்ப் பண்ணுறேன். அதே மாதிரி நம்மளோட செட்டிங்கை நம்ம எடுக்கிற மாதிரி இருந்தாலும் எனக்கு ஃபஸ்ட்டே ஒரு அப்பாயின்மெண்ட் புக் பண்ணிடுங்க. அடுத்த முக்கியமான ஃபுட் ஆரஞ்சு. இதுலேயும் வைட்டமின் சி ரொம்ப அதிகமாகவே இருக்குது. அதே மாதிரி இதில் ஆன்டி இன்ஃப்ளமேட்ரியும் இருக்குது. நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகவும் இருக்குது. நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குது அப்படின்னா இந்த ஆரஞ்சு எடுக்கும்போது சளி, காய்ச்சல் இதெல்லாமே அவாய்ட் பண்ணலாம். நம்ம நிறைய பேர் சொல்லி கேட்டிருக்கோம், ஆரஞ்செல்லாம் எடுக்கும்போது சளி பிடிக்கும், அதெல்லாமே போய் இதெல்லாமே ஒரு வகையான மெத்து. ஆரஞ்சு எடுக்கும்போது நம்மளுக்கு சளி, காய்ச்சல் இதெல்லாம் கம்மியாகிறதுக்கும் ஒரு பெரிய ரீசன்ஸ் இருக்குது இதில். அது மட்டும் இல்லாமல் ஆரஞ்சு எடுக்கும்போது நம்ம லெமன் மாதிரியே இதுலேயும் ஸ்கின் க்ளோ ஆகும். இது ஸ்கின்னுக்கும் பெனிஃபிட். ஆரஞ்சை நம்ம ரெகுலராக பழமாகவும் எடுத்துக்கலாம், இல்லை ஜூஸஸ் மாதிரியும் எடுத்துக்கலாம். அது உங்களோட விஷ், நீங்கள் எப்படி வேணால் எடுத்துக்கலாம். மேபி உங்களுக்கு பிளட் சுகர் அதிகமாக இருந்துச்சுன்னா ஜூஸஸ் அவாய்ட் பண்ணிட்டு பழமாக கடித்து சாப்பிட பாருங்கள்.
அடுத்த முக்கியமான ஃபுட் நெல்லிக்காய். இதுலேயும் அது ரெண்டில் இருக்கிற மாதிரி வைட்டமின் சி கண்டென்ட் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி நம்ம நெல்லிக்காய் ரெகுலராக எடுக்கும்போது இம்யூனிட்டி பவர் பில்ட் பண்ணுறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஸ்கின் க்ளோக்கு இதுவும் பெரிய ஹெல்ப்ஃபுல்லாக இருக்க போகுது. அதே மாதிரி நெல்லிக்காய் தினமும் ஒரு பழம் எடுக்கிறது ரொம்பவே நல்லது இந்த குளிர்காலத்தில். இது உங்கள் சளி காய்ச்சல்லேருந்து இதுவும் குணப்படுத்துறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதுலேயும் நிறைய பேர் சொல்லுவாங்க நெல்லிக்காய் மாதிரி ஃபுட்ஸ் எல்லாம் எடுக்கும்போது சீக்கிரம் சளி பிடிக்கும் அப்படிம்பாங்க. இதுவும் ஒரு வகையான மெத்து. இது சளி காய்ச்சலை குணப்படுத்துறதுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு மருந்தாக தான் இருக்குது. அதே மாதிரி இந்த நெல்லிக்காவை நம்ம ஜூஸஸாக எடுக்கலாம், நார்மலாக பழம் கடித்து சாப்பிட்லாம். அதே மாதிரி நெல்லிக்காயை நம்ம உப்போட மிக்ஸ் பண்ணி ஒரு மாதிரி டேஸ்ட்டாகவும் நம்ம சாப்பிட்லாம். அதில் எந்த ஒரு தப்பும் கிடையாது. ஸோ இந்த குளிர்காலத்தில் ரெகுலராக ஒரு நெல்லிக்காவை அவாய்ட் பண்ணாமல் எடுங்க. அடுத்த ஒரு முக்கியமான ஃபுட் கார்லிக். இது ஒரு வகையான ஹீட் ப்ரொடியூஸ் பண்ணுற ஃபுட்டு. உங்கள் குளிர்காலத்தில் ஹீட்டை ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய ஃபுட்டு. அது மட்டும் இல்லாமல் இது ரொம்ப நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகமாகவே இது ஒர்க் பண்ணுது. அதே மாதிரி இந்த கார்லிக்கை நம்ம, அதாவது இந்த பூண்டை வந்து நம்ம நார்மலாக சாப்பாடோட மிக்ஸ் பண்ணியே நம்மளுக்கு கிடச்சிரும். இது குளிர்காலத்தில் கொஞ்சம் அதிகமாக எடுக்க பாருங்கள். இல்லையா சேலடாக போய்க்கலாம். நம்ம சேலட் கூட பூண்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஃபுட்ஸை வந்து மஸ்ட்டாக குளிர்காலத்தில் எடுக்க பாருங்கள். ஏன்னா இது உங்களுக்கு நார்மலாக நம்மளுக்கு குளிர்காலத்தில் வரக்கூடிய சளி காய்ச்சல்லேருந்து குணப்படுத்துறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இந்த மாதிரி ஃபுட்ஸ் எல்லாமே அமையும். இந்த மாதிரி ஃபுட்ஸ் எதையுமே அவாய்ட் பண்ணிடாதீங்க. அதே மாதிரி அடுத்த முக்கியமான ஃபுட்டு கொத்தமல்லி இலை. இது வந்துட்டு நார்மலாக சுடு தண்ணியோட காய்ச்சி வடிகட்டி நம்ம எடுத்துக்கலாம். இதுலேயும் அதே மாதிரி உடம்பு உஷ்ணம் கொடுக்கக்கூடிய பாடி ஹீட்டை ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய ஃபுட்டாக இருக்குது. இது குளிர்காலத்தில் குளிரை கம்மி பண்ணுறதுக்கும், உங்கள் உடம்புல இருக்கிற குளிர்காய்ச்சல் அதெல்லாம் இருக்கு இல்லையா, இந்த மாதிரி குளிர்காய்ச்சலை கம்மி பண்ணுறதுக்கும், காய்ச்சல் சளி இதெல்லாமே சரி பண்ணுறதுக்கும் நார்மலாக ஒரு இம்யூனிட்டி பவராக இந்த ஃபுட்டு இருக்க போகுது. இந்த கொத்தமல்லியை நம்ம சுடு தண்ணியில் காய்ச்சி வடிகட்டி ரெகுலராக எடுத்துக்கிறது நல்லது குளிர் முடிகிற வரைக்கும். இதை நேச்சுரலான ஹீட்டை ப்ரொடியூஸ் பண்ணுற ஒரு ஃபுட்டாக இருக்குது. அடுத்த முக்கியமான ஃபுட் ஓட்ஸ். இது குளிர்காலத்தில் ஒரு நல்ல ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டாக இது உங்களுக்கு இருக்கும். இதுவும் நார்மலாகவே ஹீட் ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய ஒரு ஃபுட்டு. அதே மாதிரி இதில் குளுக்கன் கண்டென்ட் அதிகமாக இருக்கிறதுனால இது உங்களை நேச்சுரலாகவே இம்யூனிட்டி பில்ட் பண்ணி கொடுக்கும். இதில் கூட உங்களுக்கு ஃபீவர், கோல்டு இதெல்லாமே வராமல் இருக்கிறதுக்கு ஒரு நல்ல ஃபுட்டாக இருக்கும். ரொம்ப முக்கியமாக ஒரு நல்ல பிரேக்ஃபாஸ்ட்டாக இருக்கும். குளிர்காலத்தில் இது ஒரு நல்ல பிரேக்ஃபாஸ்ட்டாக இருக்கும். ஸோ இதையும் ஸ்கிப் பண்ணாமல் எடுக்க பாருங்கள்.
ஓகே, நம்ம இது வரைக்கும் என்னென்ன ஃபுட்ஸ் எல்லாம் நம்மளுக்கு தேவைப்படுது குளிர்காலத்தில், நம்ம பாடி எப்படி ஹீட்டாக வச்சுக்கணும் அப்படிங்கிற நிறைய விஷயத்த இந்த வீடியோவில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் இதே மாதிரி வீடியோஸ் நான் அதிகமாக மேக் பண்ணுறதுக்கு எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம கிளினிக், நம்ம ரெக்கவரி சென்டர் நம்ம கோயம்புத்தூரில் இருக்குது அப்படிங்கிறது நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம். நீங்கள் கோயம்புத்தூருக்கு நியர்பை இருந்தாலும் சரி, வெளியில் எங்காவது இருந்தாலும் ஓகே, கோயம்புத்தூருக்கு நியர்பை இருந்தீங்கன்னா நாங்கள் ஃப்ரீலான்சிங் கூட பண்ணி கொடுக்குறோம். உங்கள் வீட்டுக்கே வந்து ட்ரீட்மெண்ட் பார்க்குறக்கும் நாங்கள் ரெடியாக இருக்கோம். ஸோ எங்களுக்கு வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் மட்டும் கொடுத்தா போதும். இன்கேஸ் நீங்கள் வேறு ஒரு ஸ்டேட்டில் இருந்தாலோ இல்லை வேறு ஒரு சிட்டிக்குள்ளே நீங்கள் இருந்தாலும் எனக்கு டெக்ஸ்ட் பண்ணும்போது உங்களுக்கு ஆன்லைன்லேயே நான் ரெமெடி கொடுக்குறக்கும் ஓகே, உங்களுக்கு நான் ஆன்லைன்லேயும் ரெமெடி கொடுக்கறதுக்கு நான் ரெடியாக இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தேவையான டயட் சார்ட்ஸ், அதே மாதிரி எந்த மாதிரி எக்ஸசைஸ்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு ஐடியாவும் ஒரு ஜென்ரல் ஐடியாவும் நான் உங்களுக்கு கொடுக்குறதுக்கு ரெடியாக இருக்கேன். ஸோ மறக்காமல் நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.